எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு எலக்ட்ரிக்கல் ஆட்டோ டிரைவிங் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா வந்துட்டு மொத்தம் 30 நாள். 30 நாளுமே நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 100% வந்து வேலை வாய்ப்பு வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. கோர்ஸ் முடித்தோடனே கோர்ஸ் என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 16/4/2025, இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, 16ஆம் தேதியிலேருந்து வந்து இதாகுது, ஆரம்பிக்குது. இது வந்து அஃபிஷியல் இமேஜ் அங்கே இன்ஸ்டியூட்லேருந்து சென்ட் பண்ணது. அடுத்தது ஆர்சிட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். எங்கே சொல்லித்தராங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தான். திருச்சியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் முன்னுரிமை பார்த்தோம்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் வந்து முன்னுரிமை. 100% வேலைவாய்ப்பு வந்து உண்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருச்சியில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், 215 மதுரை ரோடு, ஜோசப் கண் மருத்துவமனை அருகில், கான்வென்ட் கிளை மாடியில், மேலப்புதூர், திருச்சி. இந்த அட்ரஸில் தான் இருக்குது. இங்கே வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறவங்க ஆட்டோ, பஸ் அந்த மாதிரி பிடிச்சி போய்க்கோங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு என்ன வெஹிக்கல் ப்ரிஃபரன்ஸ் ஈஸியாக இருக்குமோ அதில் வந்து போய்க்கலாம். அடுத்தது போகிறப்ப என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஆதார் கார்டு ஜெராக்ஸ், ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பேன் கார்டு இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸு. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா எம்ஜிஎன்ஆர்ஜின்னு சொல்லுவாங்க, அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 5, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ் இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கோ இல்லை நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இந்த அஃபிஷியல் மொபைல் நம்பருக்கோ கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கோர்ஸ் ரிலேட்டடாகவும் கேட்டுக்கலாம், வேறு ஏதாவது கோர்ஸ் ரிலேட்டடாக டவுட்ஸ் இருந்தாலும் கேட்டுக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ஃபுட்டு, டீ, ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சியோட முடிவில் வந்துட்டு தொழில் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா தொழில் கடன்கள் பற்றி சொல்லி கொடுப்பாங்க. 100% வேலை வாய்ப்பு இருக்குது. Thank you all, thanks for வாட்சிங்.